ஹலோ காய்ஸ், இன்னும் இந்த ஜான் ஜெபராஜ் பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்கு. சில பேர்லாம் இன்னும் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இங்க கேஸே முடிஞ்சிருச்சு. எப்படி வீடியோ போடுறாங்க அப்படின்னா, ஜான் ஜெபராஜ் போக்சோல அரெஸ்ட் ஆயிட்டாரு, அவ்வளவுதான், நீ வரமாட்டாரு, அவர் லைஃப் கரியரே முடிஞ்சு, இனிமே வந்தாலும் ஒரு பாஸ்டர் ஆக முடியாது, எதோ பேசிட்டு இருக்காங்க. காய்ஸ், உண்மையாவே இங்க கேஸ் முடிஞ்சு போச்சு. என்னடா தீரா முடிஞ்சு போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னைக்கு அவர் மச்சான் அரெஸ்ட் பண்ணாரோ அன்னைக்கு முடிஞ்சு போச்சு. இப்ப போலீஸே என்ன பண்ணனா அப்படின்னு தெரியாத ஒரு நிலைமையில தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜான் ஜெபராஜ போக்சோல அரெஸ்ட் பண்ணாங்க. எதுக்காக அப்படின்னா, ரெண்டு குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு அப்படின்றதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க. அதோட அந்த ரெண்டு சிறுமிகளை வந்து விசாரணை நடத்துறாங்க. அந்த சிறுமிகளோட வாக்குமூலத்துல இவர் எதுவும் பண்ணல, இவரோட மச்சான், அதாவது வீட்டுல ஐம்பதாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சம் வரை காசை திருடி அந்த திருட்டு பட்டத்தை ஹவுஸ் மெய்ட் மேல போட்டு கடைசியில அந்த ஹவுஸ் மெய்டை விசாரணை பண்ணி போலீஸ்காரங்க உங்க வீட்டுல உள்ளவங்க தான் திருடினாங்கன்னு சொல்லி ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஃபைனலா இவர் சரண்டர் ஆனார் பாருங்க, அவரோட மச்சான் ரீமா அவங்களோட தம்பி. என்னைக்கு அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாரோ அன்னைக்கே ஜான் ஜெபராஜ் அவரோட கேஸ் வந்து முடிஞ்சு போச்சு. இப்ப வந்து அவசரப்பட்டு நம்ம இவரை அரெஸ்ட் பண்ணிட்டோமோ, அதாவது எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்கன்னா ஃபேமிலியோட ப்ரெஷர் காரணமா, அதோட இவரோட ஃபேமிலியோட ப்ரெஷர் காரணமாகவும் இதுக்கு பின்னாடி இருந்த அரசியல் சூழ்ச்சிகள் காரணமாகவும் இவர் மேல இவரோட வளர்ச்சி பிடிக்காம இவரை இதோட முடிச்சு விட்டுறணும் அப்படின்றதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ கரண்ட்ல உள்ள அந்த கேஸோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு மினிமம் இல்ல மேக்சிமம் ஒரு பத்து நாள் இல்ல ஒரு இருபது நாளுக்குள்ள வெளியே வந்துருவாரு. ஏன்னா எந்தெந்த கேஸும் வந்து ஒண்ணும் இல்லாம போயிட்டு இருக்கு. இதே இதே ஜான் ஜெபராஜ் இல்லாம இப்ப இந்த இடத்துல வேற யாராவது ஒரு பெரிய சினிமா பிரபலமோ இல்ல இன்னும் பிரபலமான ஒரு நபர் படம் படத்தோட இருந்தாருன்னா அவரு என்னைக்கோ ரிலீஸ் ஆயிருப்பாரு, இது வந்து பொய்யான ஒரு அடிப்படையில பதியப்பட்ட வழக்கு அப்படின்னு. சோ இவர் மேல வந்து இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு டீம் வந்து செயல்பட்டு இவர் மேல ப்ரெஷர் கொடுக்கறனால இவர் வந்து வெளியே அரெஸ்ட் பண்ண முடியல. சோ இதுதான் உண்மையில நடக்கிற ஒரு விஷயம். ஆனா இன்னும் சில பேர் அவ்வளவுதான் அதோட, அதாவது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இதோட இவனை முடிச்சு விட்டான்னு வெளியவே வரக்கூடாது அப்படின்னு தலையில கங்கணம் கட்டிட்டு நிறைய குரூப் வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. சோ இதை ஆதரிக்கிறவங்க, அதாவது நம்மள மாதிரி ஆள் இருப்பாங்களே சில பேர், ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா பேச மாட்டோம், உண்மையாவே என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பேசுவோம். ஆனா என்னைய வந்து ஒரு கரண்ட் லிஸ்ட்ல சேர்த்துனாங்க, இவன் ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா பேசுறான், காசு ஜான் ஜெபராஜ் கிட்ட காசு வாங்கிட்டு பேசுறான் அப்படி இப்படின்னு. அவரு நல்லது பண்ண லிஸ்ட்டை எடுத்து பார்ப்போம், கெட்டது பண்ண லிஸ்ட்டை எடுத்து பார்ப்போம். அதாவது ஒருத்தர் மேல குறை இருக்கலாம், ஆனா குற்றம் சுமத்தப்படுறது ரொம்ப தப்பு. குறைனா என்ன, இவன் இப்படி ட்ரெஸ் பண்றான், அப்படி போயா வாயான்னு பேசுறான், கொய்யாலன்னு பேசுறான், அது இதுன்னு எவ்வளவோ அவர் மேல குறைகள் இருக்கு. அதுக்காக இவர் மேல இவ்வளவு பெரிய ஒரு குற்றத்தை வந்து தூக்கி சுமத்துறது வந்து மிகப்பெரிய தப்பு. ஆக்சுவலா இதுல என்ன ஒரு விஷயம் தெரியுதுன்னா, ஜான் ஜெபராஜை பத்தி ஒழுங்கா தெரியாத ஒரு மக்கள் இருப்பாங்க, கிறிஸ்தவ மக்களோ இல்ல யாரா வேணாலும் தமிழ்நாட்டுல உள்ள மக்கள், அவங்க ஃபுல்லா எந்த மாதிரி அவர் வந்து நினைக்கிறாங்க அப்படின்னா, ஜான் ஃபர்ஸ்ட் ஜான் ஜெபராஜ் யாருன்னே தெரியாது, நியூஸ்ல பாத்திருப்பாங்க ஜான் ஜெபராஜ் மேல போக்சோ வழக்கு, ஒரு கிறிஸ்தவ போதகர் மீது போக்சோ வழக்கு பதியப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு டான்ஸ் ஆடுற வீடியோ, ஒரு பேசுற வீடியோ எல்லாம் பார்த்து கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க, ஆஹ் இவன் பார்த்தாலும் என்ன பாஸ்டர் மாதிரியா பண்றான், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான், அப்ப இவன் ரெண்டு குழந்தைகளை வந்து டார்ச்சர் பண்ணிருப்பான் அப்படின்னு பிக்ஸ் பண்ணிடுறாங்க மைண்ட்ல.
சோ அவர் மேல குறை இருக்கே தவிர குற்றம் சுமத்தப்படுற அளவுக்கு அவர் மேல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அவரோட பாடல்கள் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா, இப்ப என்ன மாதிரி பசங்களை எடுத்துக்கோங்களேன், நாங்க சர்ச்சு சைடே போக மாட்டோம் ஒழுங்கா. ஏன்னா சர்ச்சு சைடு போய் உட்காந்தாலும் பிடிக்காது. பாட்டு பாட சொன்னாலும் அந்த பாட்டு கொஞ்சம் ரொம்ப டவுனா இருக்கும், ஆஹ் ஒழுங்காவே இருக்க பிடிக்காது. ஆனா இப்ப என்ன என்ன மாதிரி உள்ள வயசு பசங்க வந்து அதிகமா சர்ச்சுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கான ஒரே காரணம் என்ன அப்படின்னா ஜான் ஜெபராஜ் அவங்கள சொல்லலாம். ஏன்னா அவரோட பாடல்கள் மூலமா நிறைய பேர் திரும்ப ரட்சிக்கப்பட்டு சர்ச்சுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. பிஃபோர் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜான் ஜெபராஜ் ஒரு லைஃப் ஸ்டைல பாத்தீங்க அப்படின்னா அவர் போகாத ஸ்டேட்டே கிடையாது. எல்லா ஸ்டேட்லயும் போயிட்டு நடு ரோட்ல நின்னு டான்ஸ் ஆடுறது என்ன, பாட்டு பாடுறது என்ன, எவ்வளவு பேரை மனம் திரும்ப வச்சு திரும்ப சர்ச்சுக்கு ஒழுங்கா போக வச்சுக்கிட்டு இருக்காரு. சோ எவ்வளவு நல்லது பண்ண ஒரு மனுஷன் இந்த ஒரு விஷயத்துல மேபி தப்பே பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நீ தப்பு செஞ்சிருந்தா வாழ்க்கை முடிச்சு விட்றேன்னு சொல்லியிருக்காரா, நான் உன்னை மன்னிச்சு திரும்ப உனக்கு ஒரு இன்னொரு லைஃப் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காருல. இருந்தாலும் அவர் மேல தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்ற இன்னொரு அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியால போக்சோல அரெஸ்ட் ஆயிருக்காரு. ஆமா, விசாரணை இவர் தான் பண்ணிருக்காரு அப்படின்னு போலீஸ்காரங்களே இன்னும் சொல்லல. ஆனா இவங்கெல்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இவனை முடிச்சு விடணும் அப்படின்னு. சோ அது மாதிரி திரும்ப மன்னிச்சு திரும்ப அவர் வெளியே வந்தாருன்னா கண்டிப்பா வருவாரு, திரும்ப பாஸ்டர் ஆவாரு. பாஸ்டர் ஆல்ரெடி ஒரு பாஸ்டர் தான், அவரோட பயணத்தை வந்து தொடருவாரு. மே மாசம் ஒன்னாம் தேதி வந்து ஜான் ஜெபராஜ் ரீபோன் அப்படின்னு ஒரு கான்செர்ட் வந்து நடத்திருந்தாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு அது நடக்க வாய்ப்பு இல்லை. இல்லைன்னா நாளைக்கு தான் ஒன்னாம் தேதி. கண்டிப்பா இன்னைக்கு ரிலீஸ் ஆகி நாளைக்கு அந்த ப்ராசஸ் பூரா முடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையவே கிடையாது. கண்டிப்பா வேற அப்ப அவர் இன்னும் கொஞ்சம் இந்த டேட்ஸை வந்து தள்ளி வைக்கலாம். இப்ப அதுக்கு அடுத்ததா இவர் மேல குறை சொல்றவங்க வச்சு பார்க்கலாம். எவ்வளவோ பீப்புள்ஸ், நான் போன வீடியோவை கூட சொன்னேன், தூத்துக்குடி வில்லேஜ் வேன், அவர் வந்து வெளியே ஓப்பனா பேச மாட்டாரு. ஒரு சில நேரம் ஓப்பனா பேசுவாரு, ஒரு சில நேரம் மறைமுகமாவே திட்டுவாரு. ஜான் ஜெபராஜ் அவ்வளவுதான் அப்பா சொல்ல ஆரம்பிச்சாரு, ஜெயிலுக்கு போயிட்டாரு. ஏன் சில பேர் என்னைய வந்து கழுவி ஊத்த ஆரம்பிக்கிறாங்க கமெண்ட்ஸ்ல, நீ என்ன ஜான் ஜெபராஜ் மாதிரி முடி வெட்டி இருக்க, தாடி வச்சிருக்க, நீ ஏன் அப்படிப்பட்ட திருட்டு பையதான்டா, உன்னைய பார்த்தாலே நாலு பொம்பளை கெடுத்த மாதிரியே இருக்கு அப்படின்னு என்னைய வேற பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த குரூப்ல. நான் நல்லா இருக்கு, உங்களுக்கு பிடிக்காது, சரி பேசினா பேசிட்டு போட்டோம், பேசுறது ஆயிரம் பேசதான் செய்வாங்க. இல்ல முக்கியமா ஒரு விஷயம் வந்து நான் சொல்ல வந்த வர வந்தது என்ன அப்படின்னா, ஜான் ஜெபராஜை பத்தி ஏராளம் பேர் எக்கச்சக்க பேர் குறை சொல்றாங்க கைஸ். இது உண்மைதான். அந்த குறை சொல்றவன் ஃபுல்லா ஒழுங்கா இருக்கானா? ஃபர்ஸ்ட் அவனோட லைஃப பாக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் சுத்த பத்தமா இருக்கமா? தப்பு செஞ்சா செய்யாதவன் இந்த உலகத்துல எவனுமே கிடையாது, எல்லாருமே தப்பு செஞ்சிருப்பான். சோ இவர் பண்ண தப்பு வெளியே வந்துருச்சு, இன்னும் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு ப்ரூவ் பண்ணல. சோ அதுக்கு முன்னாடியே இவன் ஏதோ பெரிய ஒழுங்கு மாதிரியும் இவன் ஏதோ சுத்த நீதிமான் மாதிரியும் எல்லாத்தையும் வந்து குறை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஜான் ஜெபராஜ் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு. சோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குறை சொல்றவனை நம்பாதீங்க. நான் போன வீடியோல சொன்னேன், எவன் நியூஸ் சேனல்ல எது எது போறானோ எதையுமே நம்பாதீங்க. ஆனா வீடியோ பாருங்க, நிறைய வீடியோ பாருங்க. ஜான் ஜெபராஜ் பத்தி நிறைய வீடியோ, எக்கச்சக்க வீடியோ, பாசிட்டிவா பேசுற பாருங்க, நெகட்டிவா பேசுற பாருங்க, அவரு அவரோட வாய்ஸ்ல நிறைய வீடியோஸ் வந்திருக்கு, அதை பாருங்க.
என்ன நடந்துச்சு அப்படின்றது அவரே வாக்குமூலத்தை நிறைய வாக்குமூலத்துல சொல்லியிருக்காரு. அந்த வாய்ஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கு, அதை பாருங்க. என்ன மாதிரி சொல் ஆள் சொல்றத பாருங்க. இவரை பத்தி நெகட்டிவா பேசுறவங்களுக்கு எல்லாத்தையும் பாருங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்க அனலைஸ் பண்ணுங்க. ஆஹ் இது நடந்திருக்கும், இந்த விஷயம் இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உங்களுக்கே கிளீன் அண்ட் கிளியரா ஒரு ஆன்சர் வந்து ஆட்டோமேட்டிக்கா மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆயிடும். சோ அதை நம்புங்க. ஆனா சம்பந்தமே இல்லாம ஒருத்தவன் வீடியோ புடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு என்னை மாதிரி ஒருத்தவன் யூடியூப்ல வந்து உட்காந்துக்கிட்டு பேச ஆரம்பிப்பான். ஜான் ஜெபராஜ் போக்சோல அரெஸ்ட் ஆயிட்டாரு, இது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இனிமே அவர் வெளியே வர முடியாது, இனிமே அவர் பாஸ்டர் ஆக முடியாது, எவ்வளவு நாள் மக்களை ஏமாத்தி இருக்காரு, இத்தனை பொண்ணுங்களை ஏமாத்தி இருக்காரு, மூணாறு ரெஸ்டாரண்ட்ல வந்து இது ஒரு கேரளா பொண்ணோட இருந்தாரு, அதுவும் இன்னும் அபிஷியலா வெளியே வரல, ஒரு பொண்ணோட இருந்தான்னு தான் தெரியும், ஆனா எந்த பொண்ணு அப்படின்றது தெரியல. இந்த மாதிரி எக்கச்சக்க விஷயங்களை திரும்ப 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 சொல்றவங்க தயவு செஞ்சு சொல்றேன், நம்பவே நம்பாதீங்க. ஃபைனலா இந்த கேஸோட ஸ்டேட்டஸ் என்ன எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒரு பிரஷர் காரணமா இவர் அரெஸ்ட் பண்ணிட்டாரு. அரெஸ்ட் பண்ணணும் போக்சோ ஜான் ஜெபராஜ், போதகர் ஜான் ஜெபராஜ், ஒரு போக்சோ ஜான் ஜெபராஜா மக்கள் கிட்ட பரவ ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் போலீஸ் விசாரணையில அந்த ரெண்டு பொண்ணுங்களை கூப்பிட்டு விசாரணை பண்ணதுல அவங்க மச்சானுக்கு பெரிய பங்கு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. சோ இவர் மேல என்ன இருக்குன்னு என்ன ஒரு ஆப்ஷனை வச்சு இன்னும் வர வந்து அடுத்த மூவ் பண்ணணும்னு தெரியாததுனால போலீஸ் தீவிரமான விசாரணையில எனக்கு தெரிஞ்சு மேபி இப்படி நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்றேன். இது கன்ஃபார்மா அப்படின்றத நான் சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க அதுக்கு முன்னாடி. சோ திரும்ப இவர் மேல அடுத்த என்ன ஸ்டெப் எடுக்கலாம் அப்படின்றத தெரியாம அவசரப்பட்டு அவங்க ஃபேமிலி என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அவசரப்பட்டு ஜான் ஜெபராஜான மாட்டிட்டோமோ, அவசரப்பட்டு அவன் மேல போக்சோ அப்படின்ற ஒரு வழக்கு வந்து தொடுத்துட்டோமோ, எல்லாத்தையும் டீட்டெயிலா விசாரணை பண்ணாம, அதாவது அந்த மாதிரிதான் அவங்களோட நிலைமை வந்து இருக்கு. அதாவது என்ன சொல்றது, ஆஹ் இப்படி ஒரு கண்ணை வச்சு சொல்றாங்க, அந்த புல்லட் திரும்ப வந்து நம்ம மேலே படுன்னு சொன்னா நம்புற மாதிரி இருக்கா? ஆனா அவங்களுக்கு அந்த ஃபேமிலிக்கும் இவரை வந்து எதிர்த்தவங்களுக்கும் அதான் நடந்திருக்கு. இப்ப அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்ற நிலைமையில தான் இந்த கரண்ட் ஸ்டேட்டஸ் இருக்கு. சீக்கிரமே விடுதலை ஆவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. சாரி கைஸ், நான் பேசுன நிறைய விஷயங்கள்ல வாய் வந்து குளறும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, என்னோட வாயில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. லைஃப் லாங் இல்ல, இப்ப ஒரு டூ டேஸா வந்து சின்ன ப்ராப்ளம் இருக்கு, என்னால பேச முடியாது. சோ அதனால தான் இப்படி வந்து பேசிட்டு இருக்கேன். ஓகே, நான் சூப்பரான பாக்குறேன். Tata, bye bye. So முக்கியமா யார் சொல்றதையும் நம்பாதீங்க.